அண்ணலாரின் அற்புதம். மக்காவில் ருக்கானா என்ற பலசாலி ஒருவன் இருந்தான். அவனிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய அழைப்பு விடுத்தார்கள். அதற்கு அவன் ஏதாவது அற்புதம் நிகழ்த்தி காட்டுங்கள் என்றான். அவ்வாறு காட்டினார்கள். அவ்வாறு காட்டினால் இஸ்லாத்தை ஏற்பாயா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஆம் என்றார். அவன் அருகிலேயே அடர்த்தியான முள் மரம் ஒன்று இருந்தது. அதை சைகை செய்து இங்கு வா என்று அழைத்தார்கள். உடனே அந்த மரம் இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மட்டும் நபி அவர்களுக்கு முன்னால் வந்து நின்று இன்னொரு பகுதி அங்கேயே நின்றது. அதை மீண்டும் செய்ய செய்ய அந்த மரம் எங்கிருந்ததோ அங்கேயே சென்று இன்னொரு பகுதியுடன் பொருந்தி முன் போலவே ஆகிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கானாவிடம் ஈமானை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் அந்த வஞ்சகன் மறுத்துவிட்டான். ஒரு ஃபரலை பற்றி, உமது குடும்பத்தினரை தொழும்படி ஏவீராக, இன்னும் அதன் மீது நீரும் நிலைத்திருப்பீராக. நாம் உம்மிடம் உணவு கேட்கவில்லை, உமக்கு நாமே உணவு கொடுக்கின்றோம். நல்ல முடிவு இறையச்சத்திற்கே உரியது என அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றார். ஒரு சுன்னத்தை பற்றி, அல்லாஹ்வின் அன்பை வேண்டுவதற்காக இந்த துவாவை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த துவாவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சினா மலைக்கு செல்லும் பொழுது ஓதினார்கள். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருல் காஃபிரீன். இறைவா, நீதான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பளிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக. மன்னிப்பவர்களுக்கெல்லாம் நீயே மிக மிக்க மேலானவன். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுததும் 7 முறை இதை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், யா அல்லாஹ் நரகத்தை விட்டும் என்னை பாதுகாத்திடுவாயாக. இதை ஓதிய நிலையில் அன்று இரவு நீ மரணித்து விட்டால் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெறுவீர். அதே போன்று ஃபஜ்ர் தொழுத பின் 7 முறை ஓதி அன்றைய பகலில் நீ மரணம் அடைந்து விட்டாலும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெறுவீர். ஒரு பாவத்தை பற்றி, எவர் ஈமான் கொண்ட ஆண்களையும் பெண்களையும் குற்றமற்ற நிலையில் அவதூறு பேசுகின்றாரோ அவர் நிச்சயமாக வெளிப்படையான பாவத்தை சுமந்து கொள்கின்றார் என குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றார். மறுமையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மறுமை நாளன்று மக்களை சிராத் பாலத்தின் மீது நடத்தப்படும். அதன் விளிம்பிலிருந்து விட்டில் பூச்சி நெருப்பில் விழுவது போன்று விழுவார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா தன் நாடியவரை தனது அருளால் ஈடேற்றம் பெற செய்வான். நபி வழி மருத்துவம். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நான் ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகம் சென்றேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் கையில் ஒரு பேரிக்காய் இருந்தது. என்னிடம் நபி அவர்கள், தல்ஹா, இதை வாங்கிக் கொள்ளுங்கள், இது மனதுக்கு அமைதியை தருகிறது என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னிடமிருந்து கேள்விப்பட்டவற்றை மற்றவர்களுக்கும் கூறுங்கள், அது ஒரு சிறிய வசனமாக இருந்தாலும் சரியே. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.